ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TRB ஒரு மிக மிக முக்கியமான பத்திரிகை செய்தி ஒன்று வெளியிட்டிருக்கு. அதாவது ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். மிக முக்கியமான ஒரு செய்தி அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் 10ஆம் தேதி வந்திருக்கக்கூடியது. இதை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா பத்திரிகை செய்தி ஓப்பன் ஆயிடுச்சு. ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளில் உள்ள 2708 உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு அறிவிக்கை எண் 4/2025 நாள் 16/10/2025 அன்று வெளியிடப்பட்டு விண்ணப்பதாரர்கள் இணையவழி விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்ய 10/11/2025 வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து விண்ணப்பதாரர்கள் பணி அனுபவ சான்றிதழ் பதிவேற்றம் செய்வதற்கு ஏற்கனவே 28/10/2025 அன்று வெளியிடப்பட்ட அடண்டம் 4B/2025 படி 30/11/2025க்குள் பணி அனுபவ சான்றிதழ்களை மட்டும் பதிவேற்றம் செய்யவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்நிலையில் அறிவிக்கையில் தெரிவித்துள்ளவாறு விண்ணப்பதாரர்கள் தங்களது இணையவழி விண்ணப்பத்தில் திருத்தம் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ள அவகாசம் வழங்கியதன் அடிப்படையில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகள் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பது கட்டணம் செலுத்தியவர்கள் தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ள விரும்பினால் 11/11/2025 முதல் 13/11/2025 வரை திருத்தம் செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. 13/11/2025 வரை தேர்வர்கள் விண்ணப்பத்தில் கொடுக்கப்பட்ட விவரங்களை மட்டுமே ஆசிரியர் தேர்வு வாரியம் பரிசீலிக்கும். 13/11/2025க்கு பிறகு மாற்றங்கள் கோரி வரப்பெறும் கோரிக்கைகள் பரிசீலிக்க இயலாது. மேலும் விண்ணப்பதாரர்கள் திருத்தங்கள் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ளும் போது கீழ்காணும் விதிமுறைகளை கவனமாக பின்பற்றும்படி அறிவுறுத்தப்படுகிறது. இணையவழி விண்ணப்பத்தை சமர்ப்பித்து தேர்வு கட்டணம் செலுத்திய விண்ணப்பதாரர்கள் மட்டுமே தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் செய்ய அனுமதிக்கப்படுவர். விண்ணப்பதாரர்கள் தங்களது விவரங்களை திருத்தம் செய்து புதுப்பித்தவுடன் கடைசி பக்கத்தில் உள்ள சமர்ப்பி சப்மிட் பொத்தானை அழுத்தி விண்ணப்பத்தில் செய்யப்பட்ட மாற்றங்களை அல்லது திருத்தங்களை உறுதி செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யவில்லையெனில் செய்யப்பட்ட மாற்றங்கள் அல்லது திருத்தங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. கடைசியாக உள்ள சமர்ப்பி ஃபைனல் சப்மிட் பொத்தானை அழுத்தி உறுதி செய்யவில்லை எனில் அன்னாரின் விண்ணப்பம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. முந்தைய விவரங்கள் மட்டுமே பரிசீலிக்கப்படும். இது போன்ற கிட்டத்தட்ட 11 வகையான சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க இந்த எடிட் ஆப்ஷனுக்கு. மேலும் 13/11/2025க்கு பின்னர் திருத்தம் தொடர்பாக எவ்வித கோரிக்கைகளும் பரிசீலனை செய்யப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த PDF உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் அனுப்புகிறேன். மேலும் இது மாதிரியான TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த தகவலுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.